Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க அப்படின்றது இருக்கு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க விருச்சிக வீட்டுல நடக்குது. இந்த விருச்சிக வீட்டுல நடக்கிறது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க போகுது. முக்கியமா இந்த சேர்க்கை கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு நாலு ஏழு பத்து இந்த பாவங்கள்ல நடக்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு ஆகிய சுக்கிரன் மங்களன் ஆகிய செவ்வாயும் இணையும் போது அந்த ஒரு யோகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா பிருகுமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், ஒரு மேன்மையான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, திடீர் செல்வம், அதுக்கும் மேல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு லாவிஷான திங்ஸ் வாங்குறது, ஆஹ் ஒரு ஆடம்பர சேர்க்கை, ஆடம்பர பொன் பொருள் சேர்க்கை அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வரும். ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் தெளிவான அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பல அதிர்ஷ்டத்தை நம்பால் நம்ம ஈர்த்துக்குவோம் அப்படின்றது இந்த இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது உங்க ராசிக்கு இருக்கா? சரிங்க, பிருகுமங்கல யோகம் எங்க ராசிக்கு இல்ல. இந்த ஒரு காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்ட எங்க ராசிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற உங்க பல கேள்விகளுக்கு தீர்வு கொடுக்கும் விதமா இருக்கும் இந்த பதிவு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இணைவு விருச்சிகத்துல இது என்ன பாவம் உங்களுக்கு அப்படின்னா நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானம். சிம்மராசி அன்பர்கள், உங்களுக்கு ராசி அதிபன் யாரு அப்படின்னா சூரியன். சூரியனுக்கு சுக்கிரன் நட்பா பகையா? பகை கிரகம். பொதுவா சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் the எந்தன், அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் வந்த அதிபன், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் வந்த அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு நட்பா பகையா அப்படின்னா நட்பு. இவன் வந்து பாருங்க lord of four and nine, சுக தாயார் ஸ்தானத்துக்கும் வந்த அதிபன். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். சுக தாயார் ஸ்தானத்துக்கு அதிபன் சுகஸ்தானத்துல. அப்ப நம்மளுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, நான் வந்து இன்ட்ரோலயே சொன்ன ஒண்ணு நாலு ஏழு பத்து பிருகுமங்கல யோகம் கவர் ஆயிடுது. அப்ப பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் வரும் உங்களுக்கு அத்தனையும் வரும். நீங்க டவுட் இருக்கு அப்படின்னா இன்னொரு முறை கூட வீடியோ செக் பண்ணி பாத்துக்கோங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படின்றது வரும். அதுக்கும் மேல ஒரு செழிப்பான வாழ்க்கை, ஒரு நல்ல செல்வ வளம், வீடு, சொத்து, இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். ஆல்ரெடி வீடு இருக்குங்க, வீடு நல்லா பக்காவா இன்டீரியர் டெக்கார் அப்படின்றது பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு காதல் கைகூடும், காதல் கல்யாணத்துல போய் முடியும். ஆல்ரெடி கல்யாணம் ஆச்சுங்க, கல்யாணம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி டிவோர்ஸ் ஆயிடுச்சு, புதுசா ஒரு திருமண வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அந்த செக்ஷுவல் தாட்ஸ் அதிகமாகும். செக்ஷுவல் தாட்ஸ், காம காம உணர்வு அதிகமாகறதுனால லைஃப்ல ஒரு புதுசா இன்னொரு பர்சன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, பெண்களா இருந்தா ஆண்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு extra relationship, extra marital affair ஒரு எக்ஸ்ட்ரா அஃபேர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்ல போகலாம். லவ் லவ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரொமான்டிக்கா இருக்க மாதிரி இருக்கும் இந்த காலகட்டம். அந்த ரொமான்டிக்கா இருக்கிறது நீங்க கண்டினியூ பண்ண போறீங்களா, ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ண போறீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வருதுங்க, ஆல்ரெடி இருக்குங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதை வந்து தொடர போறீங்களா இல்ல வந்து தொடர போறது இல்லையா, என்ன முடிவு எடுக்க போறீங்க, அது உங்களோட கையில இருக்கு. பட் இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் அந்த மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழுல ராகு, மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு? ஏழுல ராகு, கலத்திரஸ்தானத்துல ராகு. பெருசா எங்களுக்கும் எங்களோட பார்ட்னருக்கும் ஒரு இடைவெளி இருக்குங்க. அந்த இடைவெளி கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தேர்ட் பர்சன் நம்ம லைஃப்குள்ள வரதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஆஹ் சோ ஒரு இடைவெளி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க பார்ட்னர்ஸால எங்களுக்கு திடீர் தனப்பிராப்தி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அது வந்து லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி. எட்டுல சனி, அஷ்டமத்து சனி, டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வை அவர் மேல கிடையாது. அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் வரும் குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல, நம்ம சமுதாயத்துல, அதாவது உங்களோட நெய்பர்ஸ் கிட்ட. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது மட்டும் ஒண்ணு வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் விரைய குருவா இருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருப்பார். கண்டிப்பா சுப விரயங்கள் அப்படின்றது உண்டு. பெரிய லெவல்ல செலவு பண்ண வேண்டாம். டிசம்பர் அஞ்சுக்கு மேல லாப குரு லாப குரு வக்ரகதி அடைவாரு. அந்த லாப குரு வக்ரகதி அடையிறது அப்படின்றது நம்மளுக்கு செய்யக்கூடிய தொழில்ல கண்டிப்பா நல்ல லாபம் அப்படின்றது வரும். இந்த காலகட்டத்துல குருவால ஒண்ணும் பண்ண முடியாது. சுக்கிரன் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு சர்ப்ளஸா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா லாப குரு விரயகதி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு பொருள் வியாபாரம் பண்றோம், அதுல நூறு ரூபாய் லாபம் வரணும் அப்படின்னா ஒரு எண்பது ரூபாய் லாபம் வரும். ஓகேங்களா? ஆனா இந்த காலகட்டத்துல சுக்கிரன் எப்படி இருக்கான், ஒரு அபரிவிதமான யோகத்தை, பிருகுமங்கல யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாரா. அப்ப நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு இருபது ரூபாயை புடுங்கணும்னு அவர் பாப்பாரு குரு பகவான். ஆனா சுக்கிரன் என்ன பண்ணுவான், நீங்க நூறு ரூபாய்க்கு வந்து ஒரு லாபம் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது சுக்கிரன் பார்ப்பான். இங்க சுக்கிரன் ஜெயிப்பானா குரு ஜெயிப்பாரா அப்படின்னா சுக்கிரன் ஜெயிச்சிடுவான். காரணம் என்னன்னா உட்கார்ந்துட்டு இருக்க பாவம் அந்த மாதிரி. சோ சுக்கிரன் தான் ஜெயிப்பான். அப்போ ஒரு நல்ல லாபம் அப்படின்றது இந்த பர்டிகுலர் பீரியட்ல வந்துரும். கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. சுயஸ்தானத்துல கேது, நம்மளுக்கு தோணும் என்ன வந்தாலும் ஏதோ ஒரு விட்டேத்தியான ஒரு ஃபீலிங் இருப்பா, ஒரு ஹாப்பினஸ் இல்ல, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கு, எது இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். அதுவும் நல்லதுதான். இறை உணர்வு மேல நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும், அதுவும் நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக சின்ன சின்ன விஷயங்கள், முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த காம உணர்வு அதிகரிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் எப்படின்றது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, லவ் இருக்கு, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஃபேமிலியில சம் குழப்பங்கள் இருக்கு. நாங்க எங்களுக்கு இது எக்ஸாக்டா என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஃபேமிலி லைஃபை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க கூட நாங்க வாழ்க்கையை தொடரலாமா, இல்ல நாங்க வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா, இந்த ஜாபை விட்டுடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு போலாமா, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா, குழந்தை இந்த காலகட்டத்துல கூடி வருமா, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.